ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து என்னான்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுதான்னு பாருங்கள். இது வந்து எள்ளு பொடிங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நான் வந்து ரெடி பண்ண எள்ளு பொடி. இது வந்து எப்படி ரெடி பண்ணு பார்த்தீங்கன்னா, எள்ளு வந்து நல்லா ஃபஸ்ட்டு நல்லா ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஊற வச்சுட்டு நல்லா கல் இல்லாமல் அரிச்சிக்கணும். கல் இல்லாமல் அரிச்சிட்டு நல்லா ஒரு காட்டன் துணி போட்டு மெத்தையில் ஒரு பாய் போட்டு காட்டன் துணி மேலே எள்ளு நல்லா மெலிசாக நல்லா காய வைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா ஈரம் போக நல்லா காய வைக்கணும். காய வைக்கும் போதே எள்ளு நல்லா கீழே நல்லா இப்படி இப்படி கையால் நல்லா நிமிட்டிக்கணும். நிமிட்டினா தோல் வந்து ஊறினோடனே எள்ளு தோலில் வந்து கழட்டிக்கும். நல்லா ஈரம் இழுக்கிற வரையும் மெத்தையில் லைட்டாக கிண்டி கிண்டி விட்டு காய வைக்கணும். காய வச்சுட்டு அடுப்பில் வந்து சிம்மில் வச்சு வானலை வச்சு நல்லா எள்ளு வந்து நல்லா வறுத்துக்கணும். அந்த எள்ளு வந்து அடுப்பில் கொட்டும் போதே பழைய இப்போ வந்து பொறி அடுப்பில் போட்டால் எப்படி இருக்கும், இந்த வானலில் அப்படியே பொறி பொரியிற மாதிரி அப்படியே படப்படன்னு சத்தம் கேட்கும். சத்தம் கேட்டுனா அந்த எள்ளு வந்து அப்படியே சப்புன்னு இருக்கிற எள்ளு வந்து புசு புசுன்னு அப்படியே சூப்பராக உப்பி இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா பச்சை வாசம் போகிற மாதிரி எள்ளு நல்லா புஸ்ஸுன்னு நல்லா உப்பி வர அளவுக்கு நல்லா வறுத்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வறுத்துக்கிட்டு ஒரு மரத்தில் போட்டு நல்லா தோல் நம்ம தேய்க்கும் போது தோல் இருந்துச்சுல, அது ஈரத்தில் விடாது. இது மாதிரி வறுத்த உடனே திரும்பி தோல் வேறு அந்த எள்ளு வேறையாக இருக்கும். மரத்தில் போட்டு நல்லா திரும்பி கையால் இப்படி இப்படி நிமிட்டிட்டு நல்லா புடச்சிக்கணும். தோல் போக புடச்சிட்டு மிக்சியில் வந்து நம்ம மிக்சிலையும் போடலாம், கையால் இடிக்கலாம். நான் வந்து மிக்சியில் தான் அரைச்சேன். மிக்சியில் வந்து ஒரு 2 திருவு திருவிட்டு திரும்பி வெல்லம் இருந்தாலும் வெல்லமும் போட்டுக்கலாம், சக்கரை இருந்தாலும் சக்கரை போட்டுக்கலாம். நான் வந்து சக்கரை தான் போட்டிருக்கிறேன் பாருங்கள். திரும்பி எள்ளு போட்டு ஒரு ரெண்டு ஓட்டு ஓட்டிட்டு சக்கரை போட்டுக்கணும். சக்கரை போட்டு நல்லா ஒரு ரெண்டு ஓட்டு ஓட்டிட்டு நம்ம சக்கரை வந்து இனிப்பு நம்ம கரெக்டாக இருக்கான்னு சொல்லிட்டு கொஞ்சம் வாயில் டேஸ்ட் பண்ணோம்னா நமக்கு தெரியும் எந்த அளவுக்கு வந்து டேஸ்ட் இருக்குன்னு. நமக்கு சக்கரை போதும் அப்படின்னா நமக்கு அதோட நிறுத்திடலாம். ஏலக்காய் இருந்தால் 2 ஏலக்காய் போட்டுங்க. அப்புறம் இந்த மாதிரி பொடி அரைச்சி வச்சுட்டு கேழ்வரகு மாவு இருக்கு இல்லையா, அந்த கேழ்வரகு மாவை கொஞ்சம் எடுத்து இது கூட மிக்ஸ் பண்ணிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். மிக்ஸ் பண்ணிக்கணும். அந்த மல்லாட்டை பொடி, மல்லாட்டை இருக்கு இல்லையா, வறுத்த மல்லாட்டை, அது நல்லா தோலை எடுத்துட்டு மிக்சியில் போட்டு நல்லா அழகாக இது மாதிரி லைட்டாக பொடி பண்ணிக்கணும். இப்போ இந்த இட்லி பொடி அரைப்ப இல்லையா, அந்த பதத்துக்கு நல்லா பொடி பண்ணிக்கிட்டு இது கூட மிக்ஸ் பண்ணிக்கணும். மிக்ஸ் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டா நெய் இருக்கு இல்லையா, அழகாக நெய் ஊற்றி ஊற்றி உருண்டை பிடிச்சி சாப்பிட்லாம். இல்லை நெய் ஊற்றி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அது மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சு சாப்பிட்டா செம்மையாக இருக்கும். இது கூட வந்து கேழ்வரகு மாவும் மல்லாட்டை பயிறு இதெல்லாம் போட்டு சாப்பிட்டா செம்மையாக இருக்கும். அழகாக நெய் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா இன்னும் நல்லாயிருக்கும். உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம், இல்லை மாதிரி பொடியாக இருந்து பொடி மாதிரி கூட வச்சு செஞ்சுக்கலாம். பாருங்கள், அழகாக ஃப்ரிட்ஜில் வச்சு ஒரு வாரம் வரையும் வச்சு சாப்பிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். எதுவுமே வீணாகாது. எள்ளு பொடி சாப்பிட்டா உடம்பு ரொம்ப நல்லதுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நான் வந்து இப்போதைக்கு எதுவும் இல்லை, சக்கரை போட்டால் ஏலக்காய் போட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். எள்ளு நல்லா கழுவிட்டு அழகாக காய வச்சு வறுத்துக்கணும். வறுத்தாதாங்க ஃப்ரெண்ட்ஸ் நமக்கு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். எல்லாம் பச்சை ஸ்மெல்லாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி எள்ளு பொடியெல்லாம் உங்களுக்கு பிடிக்குமான்னு சொல்லி சொல்லுங்கள். Bye friends.